வணக்கம். பத்திரப்பதிவுத்துறை ஐஜி ரவீந்திரநாத் பாகம் டூ பார்ப்போம். இவர் இப்போது சிறையில் உள்ளார். இவர் மீது பல புகார்கள் போவதாக தகவல்கள் வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருபதாம் ஆண்டு நாங்கள் செய்தி வெளியிட்டிருந்தோம். இதுக்கு இதை பொறுத்து கொள்ள முடியாத ரவீந்திரநாத் என் மீது வழக்கு போடுவேன் என்று வழக்கறிஞரை வைத்து நோட்டீஸ் அனுப்பினார். ஏன் வழக்கு போடல? இதுதான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாங்கள் செய்தி வெளி அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டாவது பாகமாக செய்தி வெளியிட்டிருந்தோம். இதன் பின்பு மூணாவது பாகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் செய்தி வெளியிட்டிருந்தோம். அதனுடைய செய்தி மூன்றாவதாக அதே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செய்தி வெளியிட்டிருந்தோம். நாலு பாகம் வெளியிட்டிருந்தோம் தொடர்ந்து. இந்த வீடியோ ரெண்டாவது பாகம் இன்னும் வரும். அதாவது முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பதவி பதவி போனதற்கு காரணமே இவர்தான். விரைவில் வரும். முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் அரசியலிருந்தே போயிட்டார், அதுக்கும் காரணம் இவர்தான். இதெல்லாம் வரும். அடுத்ததாக எங்க போனாலும் போலி பத்திரம் போடுறது. புகார் போச்சுன்னா அந்த புகாரில் இவரை பேரை எடுக்கிறதுக்கு இவர் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து எஸ்கேப் ஆயிடுறது. வரும். மூன்றாவது பாகத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.